ஹரஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. உலகெல்லாம் உலர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருக்கச்சி சிவபேரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான சிவக்ஷேத்திரம் திருக்கச்சூர் அப்படின்னு அழைக்கப்படுறது. கச்சபம்னால் ஆமை. இந்த பிரம்மாண்டத்தை ஆமை வடிவத்தில் எப்படி மகாவிஷ்ணு தாங்கினாரோ, திருப்பார் கடலை கடையறத்த ஆமை வடிவத்தில் எப்படி இருந்தாரோ அப்படிங்கிற சிவபூஜை பண்ண க்ஷேத்திரம். அதனாலே கச்சபம் அப்படிங்கிற ஆமை பூஜை பண்ண க்ஷேத்திரங்கிறதுனால திருக்கச்சூர் அப்படின்னு அழைக்கப்படுறது. 4 யுகத்துக்கு முன்னாடி உண்டான அற்புதமான ஒரு சிவாலயம், பிரம்மாண்டமான கோவில். திருக்கச்சூர் சுவாமியை பார்க்கணும்னா, இந்த கோவிலை பார்க்கணும்னா ஒரு நாள் முழுக்க வேணும். அவ்வளவு பெரிய கோவில். கணபதி, நாகர், சங்கரநாராயணர், கோதண்டராமர், சிம்ஹோத்தாரகன்னு சிவபெருமானுடைய பிரதானமான பூதகணம், நிறைய சன்னதிகள் இங்க. பொதுவா தமிழ்நாட்டை தாண்டி அதுக்கப்புறமா வரக்கூடிய சிவாலயங்கள்ல முழுக்க சிவபெருமான பிரதட்சணம் பண்றது கிடையாது, அர்த்த பிரதட்சணம் மட்டும்தான். கோமுகத்தை தாண்டி பிரதட்சணம் பண்ணினாக்க ஒரு கோஹத்தி தோஷம் வந்துடும். அதனால கோமுகத்தை தாண்டி நாம பிரதட்சணம் பண்றது இல்லை. வடக்க சிவன் கோயில்ல பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் கம்பி கட்டியிருப்பா, பாதி தான் வரலாம். ஏன் அதை சுத்தி வரக்கூடாதா? இந்த பக்கம் வந்தா உடனே நம்ம வந்துடுவோமேன்னா, அந்த பக்கத்துல எப்பயுமே சிவபெருமானுடைய தேவர்கள் சாநித்தியமா இருப்பா. அதனால அங்க தாண்டறது கிடையாது. எப்படி நம்ம தமிழ்நாட்டுல சண்டிகேஸ்வரருக்கும் சுவாமிக்கும் நடுவுல நாம போறது இல்லையோ, அது மாதிரி மூலஸ்தான கர்ப்ப கிரகம் சுவாமி சுஜம்பு மூர்த்தி, விருஷபாச்சலேஸ்வரர் அப்படின்னு பேரு, விடைக்குன்றின் நாதன் அப்படின்னு ரொம்ப அழகான பேர், திருக்கச்சூர் மகாதேவர். பரசுராமர் பூஜை பண்ண சிவக்ஷேத்திரம் இது. பரசுராமர் கைலாயத்துல போய் சிவபெருமானை பார்த்து சிவ பிரதிஷ்டை பண்ணணுமேன்னு கேட்கறதே, சிவபெருமான் ஆத்மலிங்கத்தை கொடுத்து அனுப்ப அந்த ஆத்மலிங்கத்தை இங்க கொண்டாந்து வைக்கிறதே அது மலை மாதிரி உருவெடுத்து தான். அதனால இது தட்சிண கைலாசம். சுவாமியே விருப்பப்பட்டு இங்க வந்தார், அதனால இதுக்கு தட்சிண கைலாசம்னு பேரு. மலைதான். எப்படி மலை அப்படின்னா 12 அடி உயரம் மூலஸ்தானத்துல சுவாமி.
சுவாமிக்கு எப்படின்னா இங்க அபிஷேகமே நெய் அபிஷேகம் தான். எப்ப பார்த்தாலும் நெய் அபிஷேகம் தான். அந்த நெய் பிரசாதமா தருவா. எத்தனை வருஷம் ஆனாலும் அதுல வாசனை இருக்காது. அந்த கிருதத்துல வாசனை இருக்காது, கெட்டு போகாது. பெரிய ஆச்சரியம். சுவாமி மேல குடம் குடமா நெய் அபிஷேகம் பண்ணுவா, அப்படியே இருந்துட்டு இருக்கும். அப்படி ஒரு விசேஷமான ஒரு சிவக்ஷேத்திரம் இது. இந்த சிவக்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை எப்படி சொல்றது அப்படின்னா, சிவபுராணத்துல ஒரு 27 சிவாலயம் கைலாயத்துக்கு சமமா சொல்லியிருக்கு. அப்படி கைலாயத்துக்கு சமமா சொல்லப்பட்ட ஒரு சிவாலயத்துல இந்த சிவாலயம், இது குன்று இது. அதை தவிர பரசுராமர் கைலாயத்துக்கு உள்ள நுழையறத வேக வேகமா உள்ள நுழையிறார். அப்ப நந்திகேஸ்வரர் தரிசனம் பண்ணாம போறத நந்திகேஸ்வரர் கையை பிடிச்சு இழுத்துட்டாராம். எந்த சிவன் கோவில் போனாலுமே முதல்ல நந்தியை தரிசனம் பண்ணணும். நந்திகேஸ்வர நமஸ்தேஸ்து சிவபூஜா விதவு சுபே அவிக்னமஸ்து பகவன்னே தத்பிரசாதார்த்த மகேஸ்வரஹா அப்படின்னு நந்திகேஸ்வரர் நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும். நந்திகேஸ்வரர் கையை பிடிச்சு இழுத்துட்டாராம். பரசுராமருக்கு அவசரம், சுவாமியை பார்க்கணுமே, என்னை யார் கையை பிடிச்சு இழுத்தது அப்படின்னு சொல்லி ஒரு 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 திரும்பி ஒரு ஒரு பார்வை பார்த்தாராம். நந்திகேஸ்வரருடைய தபசெல்லாம் பொடி பொடியா போடுதான். அதனால நந்திகேஸ்வரர் ஆத்ம சிவபூஜை பண்ணிட்டு இங்க தியானம் பண்ணிட்டே இருக்காராம். சுவாமிக்கு எதிர்த்தா மாதிரி தானே நந்திகேஸ்வரர் இருப்பார். சுவாமிக்கு பக்கத்துல முன்னாடியே உள்ள நுழையர்த்தேயே தனியான மண்டபத்துல நந்திகேஸ்வரர் சிவ தியானத்திலேயே இங்க இருக்காராம். யார் கோவில் உள்ள போனாலும் நீங்க என்ன பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, நேரா போய் சுவாமியை பாரு அப்படின்னு சொல்லி நந்திகேஸ்வரர் நமஸ்காரம் பண்ணிட்டு போனால் போறோம் அப்படின்னு நந்தி வந்து சற்றேனும் விலகி இருக்காரு இந்த சிவக்ஷேத்திரத்துல. பரசுராமர் இங்க வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்ட இந்த இடம் ரொம்ப கேரளம்ங்கிறதுக்கு உண்டானதுக்கு இந்த க்ஷேத்திரம் தான் காரணம். ஏன்னா எல்லாத்தையும் வருண பகவான் கொண்டு போறத எனக்கு ஒரு பூமியை கொடுன்ன பிற்பாடு இந்த பூமியை கொடுத்தாராம். அந்த பூமியினுடைய இடத்துல ஒரு மலைப்பாங்கான இடத்துல சுவாமியை வச்சு பூஜை பண்ணார். அதனால அற்புதமான க்ஷேத்திரம் இது. இவற்றோட மட்டும் கிடையாது, ஆதிசங்கர பகவத் பாதால் ஜனிப்பதற்கு காரணமான க்ஷேத்திரம். அவ அப்பா அம்மா ஒரு மண்டல காலம் இங்க விரதம் இருந்தா புத்திர பாக்கியத்துக்காக. இன்னைக்கும் சரி, ஒரு மண்டல காலம் 45 நாளைக்கு இந்த ஊர்ல தங்கி காலையில வந்து சிவ தரிசனம் பண்ணிட்டு போனாக்க மலடிக்கு கூட குழந்தை பிறக்கும், அது சத்தியம். அப்பேற்பட்ட விசேஷம், அப்பேற்பட்ட அற்புதங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த ஊர்ல தான் சுவாமி அனுகிரகம் பண்ணினார். அதனாலே இந்த ஊர்ல வந்த யோக நிஷ்டையில உட்கார்ந்துட்டு இருக்கார். கோவில் எல்லாம் பிரதட்சணம் பண்ணிட்டு வெளியில வரத்தே சங்கரருக்கும் சன்னதி இருக்கு.
ஆதிசங்கரர் சமாதி நிலையில இங்க உட்கார்ந்தார். அதனால ஆதிசங்கரர் சமாது அப்படின்னு போட்டிருக்கோம். சரியா? யோக நிஷ்டையில் அப்படியே சமாதி அஷ்டாங்க யோகத்துல ஒண்ணு சமாதி நிலையில சுவாமியை பார்த்தார். நமக்கும் அந்த நிலை கை கூட்டணுங்கிறதுக்கு உண்டான அழகான சிவாலயம். அம்பாள் சன்னதிங்கெல்லாம் எப்படி இருக்கும்னா, ஒரு கர்ப்ப கிரகம் முன்னாடி சுவாமி இருப்பார், அதுக்கு நேர் பின்னாடி நம்ம ஊர்ல லிங்கோத்பவர் பாக்குற பாருங்க, அந்த ஸ்தானத்துல அம்பாள் இருப்பார். அதே மாதிரி சித்திர மாசத்துல நடக்கக்கூடிய பூரம் திருவிழா இங்கதான் நடக்கிறது. பூரம்னா தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த பூரம் திருவிழாங்கிறது பகவதியும் சிவபெருமானும் ஒருத்தரோட ஒருத்தர் பார்த்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய விசேஷம். அதுதான் பூரம். சைத்திர மாசத்தினுடைய பூர உற்சவம் நடக்கக்கூடிய இடத்துல தான் நாம நின்றுட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட சிவசன்னதி, பெரிய பிரகாரம் இருக்கு, நிறைய சன்னதி இருக்கு. கோயில் உள்ள போட்டோ எடுக்கப்படாது. நெய் பிரசாதமா தருவா, வாங்கிக்கலாம். நெய் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். நம்ம அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தோம்னா சிவபெருமான முழுசா பிரதட்சணம் பண்ண. பக்கத்துல ராமர் சன்னதி இருக்கு, சங்கரநாராயணர் சன்னதி இருக்கு. ராமர் சங்கரநாராயணர்ல ஆதிசங்கரருடைய பிரதிஷ்டை. இப்படி இருக்கக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம். ஆனந்தமா தரிசனம் பண்றோம். ஹர ஹர நம பார்வதி பதஜே.